அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதேபோல் நீங்களும் நலமாக இருப்பீர்கள்னா நம்புகிறோம். இன்றைய இரவு உணவாக என்ன சமையலை பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷல் தான், புட்டு, குழல் புட்டு இறால் குழம்பும் செய்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலி. இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு இறால் குழம்பு தான் வைக்க போகிறோம். குழல் புட்டுக்கு இறாலில் கொஞ்சம் டெவலும் செய்ய போகிறோம். இந்த காளான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. புங்கி என்று சொன்னால் இஞ்ச இஞ்ச புங்கி என்று சொல்லுவாங்க. இது காளான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. குழம்புக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது இது டெவலுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் குத்தி வச்சிருக்கு. இது குழம்புக்கு வெங்காயம் குழம்பு, இது மல்லித்தழை கருவேப்பிலை. இப்போ பார்ப்போம்னு சொன்னால் இந்த இறால் நான் முழுக்க க்ளீன் பண்ணிட்டேன். வந்து ரெண்டு இறால் வச்சிருக்கிறேன் இன்றைக்கு இங்கே காட்டுறதுக்காக வேண்டி. நாங்கள் இறால் க்ளீன் பண்ணுறது இந்த முறையில் க்ளீன் பண்ணாங்க. விரும்பின நீங்கள் இப்படி செய்யலாம்டா. கொஞ்சம் மினைக்கட்டாலும் நல்லா இருக்கும். இந்த இறாலை இப்படி இந்த வந்த கழிவுகள் சேறுகள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்கும். அதை அப்படி தட்டி க்ளீன் பண்ணி தான் நாங்கள் சமைக்கிறோன்றதை நான் இப்போ இதில் காட்டுறேன். இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன இறால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மினைக்கட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடலாம்டாக்கா. இந்த முதுகு பக்கத்தில் கருப்பாக இருக்கும், இப்படி நூலாக இருக்கும். சிலது கருப்பாக இருக்கும், சிலது சிவப்பாக இருக்கும். அதை எடுத்து தான் நாங்கள் சமைக்கிறோம். அவ்வளோ க்ளீன் பண்ணி தான் வச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு நாள் காட்டுறக்காண்டி எடுத்தோன்னா இதை கழுவி போட்டு போகிறோம். இதை சமைக்கக்குள்ளே பார்ப்போம். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் காளான முதல் நான் பாட்டி எடுத்து தான் டபுள் செய்ய போகிறேன். காளான் போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு உப்பு தண்ணியில் கழுவினது தானே, லைட்டாக உப்பை போடுவோம். கொஞ்சம் மிளகு தூளும் போடுவேன். அது அதையே விட்டுட்டு அடுத்த சட்டியில் இப்போ எண்ணெயை ஊற்றி, ஒலிவ எண்ணெயை ஊற்றி ரெண்டு செத்தல் மிளகா போடுறேன்.
இது வந்து வாடி வாடி விரட்டுக்கு சூடு இல்லையா? ஓகே. காளானில் நிறைய தண்ணி வரும். தண்ணி விடுறதில்லை, தண்ணி வத்து மட்டும் நல்லா வாட்டி எடுத்துட்டு ஆ இப்போ சூடு வருது. செத்தம்லாம் கணக்க போடல, சும்மா வாசம் கொண்டு வர முண்டாக்கா போடுறது. இது கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டுருக்கு. இப்போ வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்போம். வெந்தயம் இறாலுக்கு வெந்தயம் நல்லா இருக்கும். வெந்தயம் போட்டுருக்கு. எல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கி வர இஞ்சி பூண்டு சேர்க்கல பார்ப்போம். இப்போ இவ்வளோ வதங்கத்துக்கும் சிறிது நேரம் கழித்து என்ன சேர்க்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நான் சேர்க்க உள்ளி பூண்டு எல்லாம் அடித்து வச்சிருக்குது, சேர்த்து கொள்ளுதான். இது வதங்கி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இது என்ன போட போகிறதுன்னா இது இதே இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெடியாகிட்டு ரெடியாகி கொண்டிருக்கிறார். தண்ணி எல்லாம் பற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சரி திரும்ப டவல் செய்யக்குள்ள காட்டுவன் எப்படி செய்கிறாண்டு. இது ஓகே வந்துட்டுருக்குது. இதுக்குள்ள இப்போ நான் சேர்க்க போகிறது இறால் ஒன்றும் பொரிச்சு ஆக்குறதில்லை. இறால் இப்படியே எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிறதால தான் போட போகிறேன். அடுப்பை குறைச்சாச்சு. இருப்ப இறால் எல்லாம் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்தது இதுக்குள்ள வச்சிருக்கு. சேர்த்து இவ்வளோ தான் இறால். இறாலை போட்டு கொஞ்ச நேரம் பிரட்டி போட்டு இப்போ தேவையான அளவு தூள், பழப்புளி இதெல்லாம் இப்போ சேர்க்க போகிறேன்.
நல்லா சிம்மில் விட்டுட்டு இது இறால் உடைக்கிறதா கொஞ்சம் மினைக்கடவுளியோ கறி வைக்கிறது ஈஸியாக செய்து முடிக்கலாம். சின்ன கரண்டியால் தேவைக்கேற்ற உரைப்பை இதுக்குள்ள சேர்க்கிறேன். மூன்று நாலு கரண்டி சேர்த்துருக்கு. அதோட சேர்த்து நாங்கள் கூடுதலாக மல்லித்தூள் உரைக்காதுன்னு சொல்லி மல்லித்தூளும் ஒரு கரண்டி மல்லித்தூளை இதில் போட்டிருக்கு. ஓகே, அப்புறம் மூடி வைக்கலாம். இப்படி வந்து வதக்கி வரைக்குள்ள இப்போ சிறிதளவு தண்ணியை ஊற்றி நல்லா வைக்கலாம். இப்போ குழம்பு ரெடியாகி கொண்டிருக்குது. நல்லா உப்புல இறால் ஊறினதான இப்படியே பிரண்டு வர இதுக்குள்ள சேர்க்க போகிறேன். சிறிதளவு பழப்புளியும் சேர்த்து மீன் கறி வைக்கிற மாதிரி சிறிதளவு பழப்புளியும் இதுக்குள்ள சேர்த்து ஏனி சிறிதளவு பேஸ்டையும் போட்டான் வந்து சொன்னா என்ன தூள் பறக்க போதண்டைக்கு குழல் புட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. காளான் எவ்வளவு காளான் இப்போ அவிஞ்சு வர கொஞ்சம் ஆயிடுச்சு. இதை மாற்ற போகிறேன். மாற்றிட்டு திரும்ப நான் இதை டவல் செய்யக்குள்ள பார்ப்போம். இப்போ டவல் இறால் டவல் செய்கிறதுக்கு போடுறேன். போட்டாச்சு. சிறிதளவு பெருஞ்சீரகம் போட்டாச்சு. இதுக்குள்ள பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நீள நீளமாக வெட்டி வச்சிருக்குது. எல்லாத்தையும் போட்டுட்டு ஓகே போட்டாச்சு. இப்போ இவரெல்லாம் சிறிதளவு ம கருவேப்பிலை மல்லியத்தலை எல்லாம் போடுறேன். இதெல்லாம் வதங்கி வரத்தான் சிறிதளவு வதங்கி வர பார்ப்போம். சொன்னால் கொஞ்சம் உப்பை சேர்த்து விட்டோம்னு சொன்னால் இதை பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டிக்கல்லோ, உப்பு போட்டால் பெரியாண்டு கலராக வெந்து வெந்துடுமெண்டாக்கா உப்பு சேர்க்குறேன். இப்போ இஞ்சால பார்ப்போம்னா இதே இருக்கா பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆ நல்ல கலராக தான் வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் அப்படி வருதுன்னு சொல்லி. இது என்ன வதங்க நேரம் கிடக்குது, கொஞ்சம் நேரத்தால் பார்க்கலாம் இதை எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ பார்ப்போம் இது எப்படி இருக்குது. ஆய்யா அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருந்தாலும் இப்போ தான் சேர்க்குறேன்டா. உருளைக்கிழங்கு கரைஞ்சி போகமாட்டதுக்காக உருளைக்கிழங்கையும் போட்டு மூடி விட்டா இது வெந்து வர உருளைக்கிழங்கு வெந்து வந்தால் கறி ரெடி. இது இப்போ அங்கால பார்க்க போனால் இஞ்சால இவர் இதை மூடலாம். இது ஆ இதுக்கு ரெடி ஆயிடுது. இதுக்கு இப்போ இறாலை சேர்த்து இதுக்கு வந்து இப்போ உள்ளி இதெல்லாம் போட்டு ரெண்டு நிமிஷம் வதங்கி வர திரும்ப இறால் போடைக்க பார்க்கலாம். வேண்டாம், இஞ்சி பூண்டு முக்கியமான சாமான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற இறாலை இதுக்குள்ள போட்டாச்சு, எல்லாம் உப்பு எல்லாம் சேர்த்தது. இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்து வரட்டுக்கும் நான் இனி இதுக்குள்ள போடுற மசாலாவை பார்ப்போம். கொஞ்ச நேரம் போகட்டுக்கும். இப்போ இதுக்குள்ள ஒரு தக்காளியும் இதுக்கு சேர்க்கிறேன். தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போடணும், இல்லை போட இல்லை. ஓகே, இப்போ திரும்ப எல்லா மசாலாக்களையும் போட்டு அதையா புரட்டி குலுக்கி எடுத்தா எங்களோட லெவலு டபல் டபுளாக தான் இருக்க போது. அதாவது காரம் சேர்க்கக்கூடாது, தேவையான அளவு காரம் சேர்க்கலாம். இது கொஞ்சம் மல்லித்தூளும் போட்டு அது மல்லித்தூளையும் போவோம், கொஞ்சம் மல்லித்தூளும் சரியா போட்டாச்சு. இப்போ இப்போ கொஞ்ச நேரம் வெந்து இந்த தூள் மணம் மாற மட்டுக்கும் இதில் விடுவோம். எங்கட டவல் எப்படி இருக்குன்றது பா. இப்போ இதோட முதல் வதக்கினா காளானையும் சேர்க்கிறேன். காளானும் சேர்த்தாச்சு. சேர்த்து கொண்டா மறுபடியும் பிரட்டி எடுப்போம். நல்லா எல்லாம் சேர்ந்து வர இப்போ கொஞ்சம் புளி தக்காளி போட்டுனா தானே கொஞ்சமாக பேஸ்ட்டு போடுறேன், தேவையில்லை. கொஞ்சமாக புளி விடுறேன். பழப்புளி போட்டால் இன்னும் நல்லா இருக்குமென்ட்டு. இப்போ இருக்கா கொடுக்கணும். கையெழுத்து வரேன் கொஞ்சம் போல வாரம் அது கமராக்காரன் தான் விடுவோம். முறை நேரம் போட்டு நிற்கிறான்.
எப்படி பிரட்டி பிரட்டி வர விட கொஞ்ச நேரத்துக்கு அந்த மாதிரி ரெடியாக இருக்கும். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
ஹலோ, எல்லாருக்கும் இரவு வணக்கம். நான் நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கு இரவு சாப்பாடாக புட்டு செய்ய போகிறோம். அவர் ரெண்டு கறி வச்சுட்டார், இறால் குழம்பும் இறால் டெவலும் செய்தவர். நான் இப்போ புட்டு எப்படி செய்கிறது, புட்டு எல்லாருக்கும் தெரியும் புட்டு அவிக்கிற முறையை. சில பேருக்கு இந்த புட்டை புழைக்க விடுவினம், அவைக்காண்டித்தான் இந்த காணொளி. இப்போ என்னன்னு சொன்னால், இந்த மாவு இருக்குல்ல பரில்லா, இந்த மாவை தான் நான் நல்லா அவிச்சு போட்டு இப்போ இந்த சுண்டால் மூன்று சுண்டு எடுத்துருக்கிறேன். மூன்று சுண்டு எடுத்துட்டு கொஞ்சமாக அரிசி மா சேர்க்க போகிறேன். அரிசி மா அரிசி மாவை கொஞ்சம் இந்த அரைப்போனி அரிசி மா போட்டால் காணும். வேண்டாம் கணக்க வேண்டாம், சிவத்தாக இருக்கும். இதண்டா ஒரு கலர் நல்லா இருக்கும்,
லைட்டான கலரா
லைட்டான கலர். அப்போ அதையும் சேர்த்துட்டு உப்பு இருக்கட்டும், உப்பு உப்பு இந்த அளவில் கூட காணும். அரை டேபிள் ஸ்பூன் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொண்டு அதை நல்லா உப்பு சேரும்படியாக மிக்ஸ் பண்ணுவோம். வச்சுக்கொண்டு
தண்ணி
தண்ணி இருக்கா பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படி நல்லா கொதிக்க வேணும். நல்லா பொங்க பொங்க கொதிச்சாதான் புட்டு குழைக்க புட்டு நல்லா நைஸாக வரும். வாங்கோ குழைப்போம். இப்போ என்னென்னு சொன்னால் புட்டு தண்ணி இதுக்கு மாற்றிட்டா குழைக்க சுவா ஒரு பெரிய தானே. இதால் ரெண்டா கொஞ்சம் கொஞ்சம் குழை ஊற்றி ஊற்றி குழைக்க கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு இப்படி இந்த இதால் தான் நான் குழைக்கிறேன். நான் இப்படி இப்படி சேர்த்து சேர்த்து இப்படி ரெண்டு குழைக்காது. இடியப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணி சுட வேண்டாம், வச்சு தண்டோன்னு கொஞ்சம் ஆ கொதி. இதுக்கு பொங்க பொங்கத்தான் குழைக்கவும், அப்போ தான் புட்டு நல்லா இப்படி இப்படி குழைச்சி குழைச்சி நல்லா ஊற்றலாம். அரிசி மாவு போட்டு தானே நல்லா இழுக்கு. இந்த அரிசி மாவு நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான். அதை நான் கொண்டு வந்து கொஞ்சம் மெல்லிய அதுக்கு குறைச்சி விட்டுட்டு கொஞ்சம் வறுக்கிறேன் நான். அதை அப்படியே போட்டால் வாசம் இருக்காது. கொஞ்சம் வறுத்து இதண்டு போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல வாசமாக இருக்கும். நான் திருச்சித்தான் செய்கிறேன். நான் இன்றைக்கு திருச்சம்மா முடிஞ்சது, அதனால் கடையில் வாங்கின அரிசி மாவு அதுவும் பரவாயில்லை. வறுத்தீங்கன்னா நல்ல வாசனை.
வறுக்காம போட்டால் அது ஒரு பச்சை வந்துடும். இப்படி இப்படி குழைக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி கையால் குழைக்கலாம். இந்த குழலில் தான் கூட்டாக வைக்கப்போம். நெடுகலம் வைக்க மாட்டேன், இருந்துட்டு தான் குழலில் மற்றபட நீத்து பொட்டி தான் நான் வைப்பேன். ஏனெண்டா தேங்காய்ப்பு நிறைய நாங்கள் சாப்பிட்றதில்ல, குளிர் தானே, சமருக்கு நல்லா சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ திரி வச்ச தேங்காய்ப்பு எப்படி நிற்குது, குறைஞ்சி போய் நிற்கும். ம் அதால் நாங்கள் பயத்தில் தேங்காய்ப்பு குறைச்சி தான் பாவிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நல்ல பதமாக வந்துடுச்சு. இப்படி பொங்க பொங்க கொ வச்சா தண்ணியை விட்டு கொதி தண்ணியை நல்ல வடிவாக விட்டு வரும். இப்படியே இனி குத்த வேணும். இது இன்னொன்றுக்கு மாற்றிட்டு குத்தேக்க பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் குழைச்ச ப பதம் வந்து நல்ல வடிவாக குத்தக்கூடிய மாதிரி இங்கே நல்ல பதமாக வந்துடுச்சு. பார்த்தீங்களோ? இப்படித்தான் நீங்களும் தெரியாதாக்கள் பார்த்து பழகலாம். இந்த இப்படி இப்படி இல்லை இல்லாட்டி நான் தண்ணி கூடினா மா குத்துப்படாது. இப்படி இப்படி மேலே மேலே வந்து வந்து போகும். இது கணக்கான தண்ணியெல்லாம் விட்டு குழைச்சபடியாக நல்ல பதத்துக்கு வந்து இப்படி இப்படி குத்தி நான் எல்லாத்தையும் இப்படி குத்தி கா போட்டுட்டு சேர்ந்து பார்ப்போம்.
இப்போ எங்கட ஆ குழம்பு இறால் குழம்பு வெந்தயம் போட்டு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ இதை நிறுத்துவோம்.
ஆ டவல் பூரா ரெடி ஆயிட்டுது. ஓகே, இப்போ அங்கால புட்டு கொத்து படுத்து புட்டு கொத்துனா பிறகு எல்லாம் கோப்பையில் போட்டு சாப்பிடக்க பார்க்கலாம்.
தான் நான் அவிக்க போகிறேன் புட்டுக்குழல். முதல் நீங்கள் கொஞ்ச நேரம் சூடாக்க வேணும். அப்போ தான் இந்த கொஞ்சம் ஹீட்டாகி புட்டுகள் ஒட்டாமல் இருக்கும். கழுவினோம் தானே. அப்போ இனி நாங்கள் புட்டை சேர்ப்போம். இதுக்குள்ள போட்டு தட்டு இருக்கும் உள்ளுக்குள்ள இதை போட்டுட்டு தான் போட்டுட்டு இதில் தேங்காய்ப்பு கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு தான் இந்த புட்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடும். போட்டுட்டு சேர்ந்தது கொஞ்சம் தேங்காய்ப்பு சேர்ந்து கொஞ்சம் புட்டை போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டுட்டு சேர்ந்து கொஞ்சம் அமர்த்தக்கூடாது. விட்டு வச்சுட்டு மூடி போட்டுட்டு அவிக்க போகணும். அவிச்ச அப்புறம் புட்டு ரெடி ஆயிட்டுது. குழல் புட்டு சரிங்களோ, இந்த வடிவ ரெடி ஆயிட்டுது. இதே போல் நாங்கள் இந்த புட்டு மாவையும் அவிச்ச பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு புழுக்க அவிச்சு முடிஞ்சுது. எல்லா குழலும் அவிச்சாச்சு. இனி சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பிட போகிறோம்.
ரெண்டாயிரம் ஸ்பெஷல் இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. பாப்பிங்க சொன்னால் குட்டம்மா புட்டு, குழல் புட்டு. யோசிக்காதீங்க, இது என்ன தான் உண்டு குழல் புட்டு. உருளைக்கிழங்கு வெந்தயமெல்லாம் போட்டு நல்ல கலராக ஒரு இறால் குழம்பு. இது டவல் எங்கட இறால் ஸ்பெஷல் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் போ காளான் போட்டிருக்கு, இறால் மிளகாய் கீறு கீரெல்லாம் போட்டிருக்கு, தக்காளி எல்லாம் போட்டு ஒரு டவல் புது மாடலாக செய்திருக்கிறோம். இது உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு பாய்.